Hi friends, good evening. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி சாட்டர்டே. ஸோ அதனால் இன்றைக்கி மார்க்கெட் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஊரில் மார்க்கெட் ஏதாவது காய்கறி வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருக்காரு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கட்டப்பையெல்லாம் தூக்கிட்டு ரெடியாக இருக்கார். எத்தனை மணிக்கு வருவீங்க? இப்போ 4 மணி ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை மணிக்கு வருவீங்க?
5 மணிக்கு வரும்.
5 மணிக்கா? சரி. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காற்று சூப்பராக அடிக்குது. ரிஷப் வந்து உள்ளே மொபைல் பார்த்துட்ருக்கான். அந்த கேப்பில் தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எங்கள் ஊர் மார்க்கெட் வந்து இன்றைக்கி ரிஷப் டேடி சுற்றி காமிக்க போகிறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. உங்களுக்கு தமிழ் தெரியலன்னா இங்கே பாருங்கள் ரிஷப் டேடி, உங்களுக்கு தமிழ் தெரியலன்னா விடுங்க, வீடியோ மட்டும் எடுங்க. நான் வந்ததுக்கப்புறம் நான் பேசிக்கிறேன். ஓகேவா?
சரி சரி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் சொல்லுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
வணக்கம் இல்லை, வணக்கம்.
வணக்கம்.
சரி, போயிட்டு வாங்க.
ஸ்டெபிலிட்டி இப்போ வண்டி இல்லை, ரெண்டு வண்டி மட்டும் இருக்கு. कुछ तो बता।
ஆ 50.
இது ரேட் எவ்வளோ? नहीं, இதான் உங்கள் ரேட்.
100.
100 தான்.
இந்த வீடியோவா?
இருக்கணும்.
ஆ? யார்கிட்ட?
ஓனர் இதான் பாரு.
ஆ?
யூடியூப்ல போட்டேன் நாளைக்கு. ஐஃபோன் இதான் 100 ரூபாலே. எவ்வளோ?
26,000.
26 போதும். இதோ
13,000.
13. இது சாம்சங் தான்.
15,000.
15,000 ரூபா.
விலாக இருக்க ஆரம்பிச்சிட்டாப்ல.
ரிஷப் டேடி வந்து ஃப்ரெண்ட்ஸ் டாட்டா கேபிள் வாங்கிட்டு அப்படியே டீ குடிக்கிறதுக்கு டீ கடைக்கு போயிட்டார் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் வந்து ரேராக தான் டீ செய்வோம். அதனால் அப்பப்போ அவருக்கு எப்போ தோணுதோ கடையில் வாங்கி குடிச்சிடுவார் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எனக்கு டீ குடிக்கிற பழக்கம் கிடையாது, டீ காஃபி எதுவுமே குடிக்க மாட்டேன். அதனால் கடையிலே வாங்கி குடிச்சிடுவார் ஃப்ரெண்ட்ஸ். டீ வித் பிஸ்கட் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் சந்தைக்கு கிளம்பிட்டார் ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே வந்து ஃப்ரெண்ட்ஸ் ரிசப்டர் தான் வெளில போவார். அதனால் வந்து வீடியோலாம் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு வீடியோ எப்படி எடுக்கிறது எல்லாமே நான் இப்போ வந்து ஒன்று ஒன்றா ரிசப்ட் டேடிக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் வந்து ரேராக தான் வெளில போவேன். அவர் தான் எல்லாமே வெளியில் காய்கறி வாங்குறது, க்ராசரி ஐட்டம் வாங்குறது எல்லாமே அவர் தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கிட்டு வருவார். அதனால் வீடியோஸ் வந்து இப்படி எடுக்கணும் அப்படி எடுக்கணும் ஒன்று ஒன்றா வந்து சொல்லித்தர ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ இந்த வீடியோ வந்து பரவாயில்ல, ஆனால் வளைச்சி வளைச்சி வீடியோ எடுத்திருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஸ்பீடாக எடுத்திருக்காரு வீடியோ, எனக்கு பார்த்தாலே சிரிப்பு தான் வருது. சுற்றி சுற்றி எல்லாமே காமிச்சிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில். பார்க்க அழகாக இருக்குது பாருங்கள். வெஜிடபிள்ஸ்லாம் எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு.
ஆப்பிள்.
எப்போவுமே சாட்டர்டே சாட்டர்டே மார்க்கெட் வந்து வைப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அன்னைக்கு வந்து கொஞ்சம் கம்மி பேர் தான் மார்க்கெட் வந்து வெஜிடபிள்ஸ்லாம் விற்றுட்டு இருந்தாங்களாம். ஸோ மார்க்கெட்டில் அவ்வளோ கூட்டம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அழகாக வச்சுருக்காங்க, அழகாக அடுக்கி வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வச்சுருக்காங்க எல்லாமே. காய்கறி ரேட்லாம் ரொம்ப அதிகம்தான் ஃப்ரெண்ட்ஸ். ரேட் என்னன்னு நான் ரிசர்வ் டேடி வந்து கேட்கல. என்னை வந்து ஃப்ரெண்ட்ஸ் மார்க்கெட்லாம் கூப்பிட்டு போக மாட்டார், செலவு அதிகமாக வச்சிருவேன்னு சொல்லிட்டு நீ வீட்டில் இரு அப்படின்னு சொல்லிடுவார் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அவர் மட்டும் போயிட்டு எல்லாம் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்துடுவார். நான் போனேன்னா செலவு வச்சிருவேனா ஃப்ரெண்ட்ஸ், அதனால் நீ போகாத, வீட்டிலே இரு, பையனை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லுவார்.
மர்ஹலா மீன் மார்க்கெட். சப்ஜி வாங்க வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், ரிஷப் பாருங்க, அவங்க அப்பா கூட போகணுன்னு ஒரே அடம். வந்த உடனே பிடிச்சிக்கிட்டான் அவங்க அப்பாவை.
வா வா போகலாம், வீட்டில் போகலாம் வா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரிஷப் டேடி வந்து வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துட்டார். நான்லாம் போகலை ஃப்ரெண்ட்ஸ், ரிஷப் வந்து வீட்டில் பார்த்துக்கணும் இல்லையா, அதனால் வந்து நான் போகலை. எப்போயுமே சாட்டர்டே சாட்டர்டே அவர் தான் வந்து மார்க்கெட் போயிட்டு வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கிட்டு வருவார் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க என்னென்ன வாங்கியிருக்காருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எல்லாருமே பெரும்பாலும் கட்டைப்பை தான் ஃப்ரெண்ட்ஸ் யூஸ் பண்ணுவாங்க தமிழ்நாடு பீப்புள்ஸ், உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். ஓகே வாங்க என்ன வாங்கியிருக்காருன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், வெஜிடபிள்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டேன். ரிஷப் டேடி வந்து ஃப்ரெண்ட்ஸ் டாட்டா கேபிள் வாங்கியிருக்காரு பாருங்கள். அவருக்கு வந்து எவ்வளோ டாட்டா கேபிள் வாங்கினாலும் ரிப்பேர் ஆகிடும். இது வந்து எத்தனாவது டாட்டா கேபிள்னு கூட எனக்கு தெரில, அடிக்கடி ரிப்பேர் ஆகும், தூக்கி போட்டுருவார், சார்ஜே ஏறாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து புதுசாக ஒரு டாட்டா கேபிள் வாங்கியிருக்காரு. இதோட ரேட்டு எவ்வளோன்னு தெரில, 100 ருபீஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். அவருக்கு தான் தெரியும் எவ்வளோ ரேட்டுன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க என்னென்ன வெஜிடபிள்ஸ் வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் வாங்கின வெஜிடபிள்ஸ். ஆப்பிள், தக்காளி, பாவக்காய், உருளைக்கிழங்கு, வெங்காயம். இது யார் யாருக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த காய் கோவக்காயின்னு சொல்லுவீங்களா, இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பட் ரிசர்வ் அடிக்க பிடிக்காது, அதனால் வாங்கிட்டே வரமாட்டார். இந்த தடவை வாங்கியிருக்காரு. வெங்காயம், வெண்டைக்காய், ஒரு 2-3 ஒரு இது கத்திரிக்காய், அந்த மாதிரி எல்லாம் மிக்ஸ் பண்ணி வாங்கியிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். எலுமிச்சை பழம், அந்த மாதிரி உருளைக்கிழங்கு, முள்ளங்கி எல்லாம் மிக்ஸ் பண்ணி வாங்கியிருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ வெஜிடபிள்ஸ் வாங்கியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் வந்து ஃப்ரிட்ஜ் இல்லை. நான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ஒரு வெஜிடபிள் பேர் வந்து நேபாளியில் சொல்கிறேன். நேபாளியில் வந்து உருளைக்கிழங்கை வந்து ஆலு சொல்லுவாங்க, ஹிந்திலையும் ஆலு தான் சொல்லுவாங்க. இது பேர் வந்து ஆலு. இது பேர் வந்து நிம்மு ஃப்ரெண்ட்ஸ், நிம்பு நிம்பு. ஹிந்திலையும் நிம்பு தான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். எங்கள் நேபாளில் வந்து நிம்மு சொல்லுவாங்க. அப்புறம் ஆப்பிள் பேர் வந்து சேவ் சொல்லுவாங்க. சேவ் சேவ் ஹிந்தியில் சேவ் தான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். நேபாளில் வந்து சேவ் சொல்லுவாங்க. ஹிந்தி தெரிஞ்சவங்களுக்கு கரெக்டாக தெரியும். இது வந்து டமாட்டர், நேபாளியும் டமாட்டர் தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்க, ஹிந்திலையும் டமாட்டர் தான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இது கத்திரிக்காய் பாருங்கள் எப்படி இருக்குது. இது பேர் வந்து பேகன்.
ஹிந்திலையும் பேக்கன் தான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இது பேர் பெண்டி ஃப்ரெண்ட்ஸ், பெண்டி. ஹிந்திலையும் பெண்டி தான் சொல்லுவாங்க. நேபாளி வேர்ட்ஸும் ஹிந்தி வேர்ட்ஸும் ஒரே மாதிரி தான் இருக்கும், ஆனால் பேசுகிற விதம் தான் டிஃப்ரெண்ட்டு. இது பேர் வந்து பியாஜ், ஹிந்திலையும் பியாஜ் தான் சொல்லுவாங்க வெங்காயத்துக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது பேர் என்னன்னு தெரில எனக்கு ஹிந்தியில். நேபாளியில் வந்து குந்த்ருக் சொல்லுவாங்க. குந்த்ருக், குந்த்ரு, குந்த்ரு. இந்த காய் பேர் வந்து குந்த்ரு. தமிழில் வந்து கோவக்காய் சொல்லுவீங்க. ஹிந்தியில் எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஹிந்தியில் தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் என்ன இருக்குது? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோதான் இருக்குது வெஜிடபிள்ஸ். இது பேர் வந்து என்னது நேபாளியில் சுந்தலா. ஹிந்திலையும் சுந்தலா சுந்தலா தான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். தமிழில் வந்து ஆரஞ்சு பழம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இனிமேட்டுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு தெரிஞ்ச வேர்ட்ஸ்லாம் நான் உங்களுக்கு நேபாளியில் சொல்லி காமிக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சாட்டர்டே மார்க்கெட் ஷாப்பிங் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில், கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நான் இம்பார்ட்டண்ட்டாக கேட்ட ஒரு காய் பேர், இந்த காய் பேர் வந்து ஹிந்தியில் என்ன சொல்லுவீங்கன்னு சொல்லுங்கள். எனக்கு தெரில ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சொல்லுங்கள் இது பேர் என்னன்ட்டு. எனக்கு தெரில ஹிந்தியில். கண்டிப்பாக தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் என்னோடய Saturday shopping, vegetable shopping vlog. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு vlogல வந்து கண்டிப்பாக மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.